வணக்கம், welcome to Meenakshi Talks and Sings. இன்னைக்கு நாம் ஹிந்தி வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதர் சூச்சக் சப்தில் Example sentence நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நம்ம ஆதர் சூச்சக் சப்த பார்த்தோம் இல்லையா? அதாவது ரெஸ்பெக்ட்ஃபுல் வேர்ட்ஸ், மரியாதைக்குரிய வார்த்தைகள் பார்த்தோம். அந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் Example sentence பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நாம் எடுத்து வச்ச வேர்ட்ஸில் நமஸ்தே, நமஸ்தே போட்டுட்டு ஜி போடணும். எல்லாத்துக்குமே ஜி போடணும். ஜி அப்படின்னா ஐயா, ஐயாவுக்கும் சொல்லலாம், அம்மாவுக்கும் சொல்லலாம். வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, ஹலோ சார், ஹலோ மேடம் அப்படிங்கிறத சொல்லலாம். நமஸ்தே ஜி, ஜி போடணும், எல்லாத்துக்குமே ஜி போட்டுக்கணும். அடுத்தது நமஸ்தே அந்தர் ஆயியே. அந்தர்னா என்ன? உள்ளே வாருங்கள். அந்தர் ஆயியே, மரியாதைக்குரியவங்களை சொல்லும்போது ஆயியேன்னு சொல்லுவோம். அப்போ ஹலோ சார் கம்மின். ஆ பா கோ, ஆப்கோ, ஆப்கோ மீ லா நே மில்னே, மில்னே சே பாடி படி குஷி குஷி ஹூம், आपको मिलने से बड़ी खुशी हूँ. உங்களை சந்தித்ததில், ஆப்கோன்னா உங்களை, உங்களை, உங்களுக்கு அப்படின்னு வரும் ஆப்கோன்னா. இங்கே உங்களை, மில்னேசே, மில்னானா சந்திக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ மில்னேசே சந்தித்ததில், படி குஷி ஹூம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குஷினா சந்தோஷம். அடுத்து பாருங்க, ஆப்கோ சுப் பிரபாத். நேற்றே நம்ம பார்த்தோம். சுப் பிரபாத்னா என்ன? காலை வணக்கம். சுப் பிரபாத்னா காலை, இனிய காலை வணக்கம். ஆப்கோ உங்களுக்கு, இனிய காலை வணக்கம், குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சுப் பிரபாத்னா காலை வணக்கம். அடுத்து பாருங்க, சா பா சப், சப்கோ நமஸ்கார், சப்கோ நமஸ்கார், எல்லோருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரி ஒன் சொல்கிறோம் இல்லையா? அதான் எல்லோருக்கும் வணக்கம். அடுத்தது தன்யவாத் ஜி, தன்யவாத்னா நன்றி. அடுத்து பாருங்க, மேரா, இது பாருங்க ஹா, இது மேலே இர் சவுண்டு, இர் தி, ஹார்திக், ஹார்திக் ந மா is coir, Hardik நமஸ்கார். மேரா ஹார்திக் நமஸ்கார் அப்படின்னா என் மனமார்ந்த வணக்கம், my hearty regards.